மக்களை காப்பாற்றுவோம். அடுத்த அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நடக்கிற எலெக்ஷன்லயாவது முதல்ல முடிவு பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இப்ப இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. இந்த இருபத்தி நாலு நாள்ல என்ன பண்ண முடியும்னு தெரியல. ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்துல தயவு செய்து அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த ஆடியோவை உலக மக்களுக்கு எல்லா லாங்குவேஜ்லயும் கொண்டு போய் எப்படியாவது சேர்த்திட்டீங்கன்னா அஞ்சு அடுத்த அஞ்சாவது வருஷத்துல கண்டிப்பா இல்ல வரப்போற சட்டமன்ற எலெக்ஷன்லயாவது நம்ம என்ன பண்ணணும், யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து ஓட்டு போடுவோம். ஆக மொத்தம் புரிஞ்சுக்குங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது ஜெயிக்க போறது இலுமினாட்டி தான். நீங்க ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, ஆல்ரெடி எல்லாமே டிசைடட். யாரு வரணும், யாரு சிஎம் ஆகணும், யாரு பிஎம் ஆகணும், மினிஸ்டர் ஆகணுங்கிறது எல்லாமே ஏற்கனவே முடிவு பண்ணிடுறாங்க. ஓட்டு என்பது ஒரு கண்கட்டி வித்தை மட்டும்தான் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. மேற்கொண்டு சந்தேகம் இருந்தா peaceomaster at gmail dot com P E A C E O M A S T E R at gmail dot காம்க்கு mail அனுப்புங்க. தயவு செய்து இந்த மெயில்ல தேவையில்லாம கண்டதெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இருந்தா மட்டும் அனுப்புங்க. எல்லா மெயிலையும் என்னால பார்க்க முடியாது. ஒரே நாள்ல ஐநூறு மெயில் ஆயிரம் மெயில் வந்தா எனக்கு பாக்குறதுக்கு டைம் இருக்காது. பல பேர் மெயில் அப்படின்னா கதை கதையா கதை கதையா கதை கதையா கண்டதெல்லாம் எழுதி அனுப்புறீங்க. படிக்கிறதுக்கு டைம் பத்த மாட்டேங்குது, பெரிய லென்த்தியா இருக்கு. ஷார்ட்டா ஸ்வீட்டா சிம்பிளா சொல்லுங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. வளவளன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் இருந்தா மட்டும் மெயில் அனுப்புங்க. இல்லைன்னா பேசாம வீட்டுல உட்காந்துருங்க. தயவு செய்து சந்தோஷப்படுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சின்ன பையன் இவ்வளவு பெரிய காரியத்தை தனியா எடுத்து பண்றான்னு சந்தோஷப்படுங்க. ஒண்ணு சேருங்க. நம்மெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நாம இந்த உலகத்தை காப்பாத்துவோம். எனக்கு பினான்சியல் சப்போர்ட் நிறைய தேவைப்படுது. நான் கடந்த சில சில மாதமா சில வருஷமா உட்கார்ந்து இதெல்லாம் ரிசர்ச் பண்ணும்பொழுது எனக்கு நிறைய தேவைப்பட்டுச்சு. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். எப்படியெல்லாம் வந்து உலக மக்களை அமைதி, ஆரோக்கியம், சந்தோஷம், நிம்மதியை கொண்டு போகணும் அப்படிங்கறதுக்காக ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வச்சிருக்கேன். இதுக்கு எனக்கு பினான்சியல் சப்போர்ட் தேவைப்படுது. எல்லாரும் உதவி செய்யுங்க. நீங்களா உதவி செஞ்சாதான் நான் அடுத்த ஸ்டெப் வைக்க முடியும். இல்லைன்னா அப்புறம் நானும் இலுமினாட்டி மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு பிசினஸ் பண்ண வேண்டியதா போயிடும். எனக்கு அதுல விருப்பம் இல்லை. தயவு செய்து யாரெல்லாம் சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பார்ட் ஒரு அமௌண்ட் எனக்கு கொடுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. அதுக்கு ஒண்ணு வேலை செஞ்சு கொடுங்க, இல்ல பினான்சியல் ஹெல்ப் பண்ணுங்க, இல்ல இந்த ஆடியோ வீடியோவெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க, எதையாவது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நாம யாரையும் டச் பண்ண வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். பட் யாராவது வந்து டச் பண்ணா அவங்கள விட வேண்டாம். ஏன்னா எனக்கு உலகத்துல மிகப்பெரிய கோபம் என்னன்னா, நல்ல காரியம் பண்ற யாராவது பண்ணும்பொழுது பக்கத்துல வந்தீங்கன்னா எனக்கு கண்ணா முன்னான்னு கோபம் வரும். நீங்களும் பண்ண மாட்டீங்க, பண்றதையும் விட மாட்டீங்களா? நம்ம சேட்டலைட் டிவில எல்லாம் பேசுவோம். நான் மட்டும் பேச வேண்டாம், எல்லாரும் பேசுங்க. அவங்கவுங்க அங்கங்க சான்ஸ் கிடைச்சா பேசுங்க. ஒரு சேட்டலைட் டிவி ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்கோம், அமைதி ஆரோக்கியம் பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பத்திரிகை மூலமாக ஒவ்வொரு மாசமும் எப்படி நீ இந்த உலகத்தை காப்பாத்துது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்க எல்லாம் கட்டுரை எழுதி எனக்கு அனுப்புங்க. அமைதி ஆரோக்கியம் மாத இதழ் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து இந்த உலக மக்கள் அமைதிக்காக யாராவது கட்டுரை எழுதி அனுப்பிச்சிங்கன்னா நான் படிச்சுட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா உங்க போட்டோவோட அதை நான் பிரசுரம் பண்றேன்.
தயவு செய்து இந்த ஆடியோவை திரும்ப திரும்ப கேளுங்க. நான் பல விஷயங்களை சிம்பிளா சொல்லியிருக்கிறேன். அது ஒரு முறை கேட்டா பத்தாது, திரும்ப திரும்ப கேட்டாதான் அதோட வீரியம் தெரியும். நான் உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு கத்திட்டு இருக்கேன். பல பேர்த்துக்கு இது சீரியஸ்னஸே புரியல. நான் என்ன சொல்ல வரேன்னு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த பதிமூணு பேர்த்து சம்பந்தப்பட்ட கம்ப்ளீட் வேர்டு ஃபைல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன். யாருக்காவது வேணா மெயில் அனுப்பிச்சிங்கன்னா அந்த வேர்டு கம்ப்ளீட் ஹிஸ்டரி எல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் மாயர்கள் உலகம் அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. என் மெயில் அனுப்புங்க. உங்க மெயிலை வந்து எனக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு என்ட்ரி போட்டீங்கன்னா உங்க மெயிலுக்கு அப்பப்போ நான் புது புது விஷயங்களை உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன். பீசோ மாஸ்டர் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு ஜஸ்ட் உங்களோட மெயில் ஐடியா மட்டும் அனுப்பிச்சு வச்சுட்டீங்கன்னா நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்கிறேன். பல பேர் யோசிக்கலாம், தம்பி உனக்கு நிறைய கூட்டம் வருது, ஊர் ஊருக்கு போற ஐநூறு பேர் ஆயிரம் பேர் உட்கார்றாங்க, கூட்டம் வந்தோடனே திமிரா இதெல்லாம் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. கூட்டம் வருது அப்படிங்கறதுக்காக நான் பேசல. எனக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறேன். இங்க என்ன சொல்லுது அதை நான் செய்யறேன். நாலு பேர் உட்கார்ந்தாலும் இதே மாதிரிதான் பேசுவேன், நாலாயிரம் பேர் உட்கார்ந்தாலும் இதே மாதிரிதான் பேசுவேன். பல பேர் சொல்றாங்க ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருக்கு, நீ ஏன்பா இப்ப அதெல்லாம் பேசுற அப்படின்னு சில பேர் என்ன கேட்டாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, மனசு தாங்க மாட்டேங்குது. பிற்காலத்துல பாருங்க சந்ததிகளை, பிலிப்பைன்ஸ்ல இனிமேல் யாருக்குமே குழந்தை பிறக்க போறதில்ல. இதே மாதிரி அடுத்த வருஷம் ஒருவேளை இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கு அந்த தடுப்பூசி போட்டாங்கன்னா யாருக்குமே குழந்தை பிறக்காது. நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய குழந்தைகளுக்கும் பேர பேத்திக்கு தானே சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாம் சாக போறாங்க, உயிருக்கு ஆபத்துன்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். இதை விட என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும்? உடம்ப காப்பாத்துறது எப்படின்னு இத்தனை நாளா பேசிட்டு இருந்தேன். பட் அதை விட உயிரே போகுது அப்படிங்கும்போது இதை பத்தி பேசணுமா வேண்டாமா? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, உலக மக்களை காப்பாற்றணும், அவ்வளவுதான். எனக்கு அக்கறையா இருக்கு, அவசியமா இருக்கு, அதனால பேசிட்டு இருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, கூட சேர்ந்து வாங்க போலாம். கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. எப்பவுமே இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் இறைவன் தான் காரணங்க, அவ்வளவுதாங்க. என்னதான் எலிசபெத் ராணி இந்த உலகத்தை ஆழ்ந்துட்டு இருந்தாலும் அவளை ஆள்றது இறைவன். அதனால எனக்கு என்னைக்குமே இறைவன் நம்பிக்கை இருக்கு. இறை நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கு தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா நல்ல விஷயத்துக்கும் எல்லா கெட்ட விஷயத்துக்கும் இறைவன் தான் காரணம் அப்படின்னு எப்ப யோசிச்சிட்டோமோ நமக்கு யாரு மேலேயும் கோபம், டென்ஷன், பயமெல்லாம் வராது. அதே சமயத்துல நாம காரியத்தையும் செய்வோம். இதைத்தான் பகவத்கீதால கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னாரு. சண்டை போடணும், ஆனா ஜாலியா சண்டை போடணும். இப்போ நான் இவ்வளவு பேச்சு பேசுறேன் இல்லைங்களா, எல்லாம் பேசி முடிச்சுட்டு நான் நிம்மதியா படுத்து தூங்கிடுவேன், ஜாலியா இருப்பேன். இதை கேட்டுட்டு நீங்க எல்லாம் கோவப்பட்டு சுத்திட்டு இருந்தீங்கன்னா அது உங்க பொறுப்பு. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க.
உலகம்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், அது என்னைக்குமே இருக்கும். உலகங்கிறது ஒரு நாடக மேடை. யோசிச்சு பாருங்க, ஒரு சினிமா படத்துல நான் எடுக்கிறேன் ஒரு சினிமா படம், அந்த படத்துல மூணு மணி நேரம் படங்க. அந்த மூணு மணி நேரத்துல சண்டையே இல்லை, கெட்ட விஷயமே இல்லை, ரவுடியே இல்லை, வில்லனே இல்லை, எல்லாம் நல்லபடியா நடக்குது. இப்படி ஒரு படத்தை எடுத்தா யாராவது உட்கார்ந்து பாப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? கல்லெடுத்து அடிப்பீங்க. அப்போ மூணு மணி நேரம் படத்திலேயே மசாலா கேக்குது, ரெண்டு நல்லது கெட்டது கேக்குது, ஒரு சண்டை, லவ், லவ் ஃபெயிலியரு, வில்ல, கதாநாயகன் எல்லாம் கேக்குதா இல்லையா? மூணு மணி நேரம் படத்திலேயே கேட்கும் பொழுது இந்த உலகத்துல கேட்காதா? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, உலகம் என்பது ஒரு நாடக மேடை. நாமெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறோம். ஒருவேளை போன ஜென்ம போன ஜென்மத்துல நாம இலுமினாட்டியா கூட நம்ம பிறந்திருக்கலாம், இப்போதுக்கு ஆப்போசிட்டா பிறந்திருக்கலாம். எனிவே, எந்த ஒரு எந்த கடவுள் வந்து நமக்கு எந்த ஒரு வேஷம் கொடுக்கிறாரோ அந்த வேஷத்தை ஒழுங்கா பண்ணணும், அவ்வளவுதான். இப்ப எனக்கு தோணுது நான் பேசிட்டு இருக்கிறேன், நாளைக்கு எனக்கு வேற ஒண்ணு தோணு நான் பண்ணிட்டு இருப்பேன். இப்படி நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. உலகத்தில் நல்லது கெட்டது பாருங்க. இவ்வளவு நேரம் கெட்ட விஷயத்தை பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன் நானு, அப்படியே மாத்தி பேசுறேன்னா இதுதாங்க உண்மை. ஏன்னா உலகத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயும் கெட்டவங்க இருந்தாங்க, நல்லவங்க இருந்தாங்க. நல்லவங்க கெட்டவங்க இல்லாம உலகம் ரன் பண்ண முடியாது. திருட இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் நடத்த முடியாது, கேஸ் இல்லாம வக்கீல்கள் இருக்க முடியாது, நோய் இல்லாம டாக்டர் இருக்க முடியாது. அதனால தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, இந்த இலுமினாட்டிக்கு எதிராக நம்ம போராடணும். ஆனா வெறித்தனமா கோபமா டென்ஷனா உடம்ப கஷ்டப்படுத்திட்டு வருத்திட்டு எல்லாம் போராடக்கூடாது. ஜாலியா கேஷுவலா போராடணும். அதுக்கு இப்ப நான் ஒரு பாட்டு உங்களுக்கு தமிழ் படத்துல புதுக்கோட்டை அப்படிங்கிற படத்துல ஒரு பாட்டு இருக்குங்க. இப்ப அந்த பாட்டை நான் கடைசியா உங்களுக்கு நான் போட்டு காமிக்க போறேன். இந்த பாட்டை திரும்ப திரும்ப கேளுங்க. அது இந்த உலக வாழ்க்கையை பத்தி ரொம்ப தெளிவா, இது ஒரு டிராமா அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லும். பிரம்மகுமாரிகள் இயக்கத்துக்கு போனீங்கன்னா இந்த டிராமா பத்தி ரொம்ப தெளிவா சொல்லி கொடுப்பாங்க. இந்த உலகமே ஒரு நாடக மேடை, ஒரு டிராமான்னு புரிஞ்சிருச்சுன்னா நாம என்ன கேரக்டர் பண்றோம் அப்படிங்கறத மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர, வில்லன் கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணணும், கதாநாயகன் கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணணும், சில நேரத்துல காமெடி கேரக்டரும் கிடைக்கும், அதுவும் பண்ணணும். சோ நம்ம என்ன கேரக்டர் பண்றோம்னு மட்டும் யோசிங்க, ரொம்பலாம் யோசிக்காதீங்க. ஆக மொத்தம் எது செஞ்சாலும் டெய்லி நிம்மதியா படுத்து தூங்கிட்டு சௌக்கியமா சாப்பிடுங்க. அடுத்தது சில யூடியூப் லிங்க் எல்லாம் சொல்றேங்க. டேவிட் ஐக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. D A V I D I C K E, David Icke in Australia time of unslave humanity அப்படின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா யூடியூப் வீடியோ எல்லாம் கிடைக்கும். மறுபடியும் சொல்றேன், David Icke D A V I D L I C K E in Australia time to unslave hum humanity அப்படிங்கிற பேர்ல சர்ச் பண்ணுங்க. இவரு டேவிட் ஹைக் வந்து ஆன்டி இலுமினாட்டி, இவர் லிசார்ட் தியரி அப்படின்னு சொல்லி இந்த இலுமினாட்டி சம்பந்தமா கம்ப்ளீட் விஷயங்களை இவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, The Illuminati's new world order அப்படின்னு போட்டீங்கன்னா, த இலுமினாட்டிஸ் அக்டோபர் சர்ப்ரைஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா சில வீடியோஸ் எல்லாம் வரும். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அடுத்தது ஃப்ரிட்ஸ் ஸ்பிரிங் மேயர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் இலுமினாட்டி பத்தி கம்ப்ளீட் ஸ்டோரியை வந்து யூடியூப்ல போட்டிருக்காரு. F R I T Z S P R I N G M E I E R, அதாவது W W W dot the watcher files dot com slash blood line slash அப்படின்னு போட்டீங்கன்னா சில ஃபைல்ஸ் எல்லாம் வரும். இதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா இதை பத்தி விளக்கமா இருக்கும். T H E W A T C H E R F I L E S dot com slash blood line slash அப்படின்னு போட்டு பாருங்க. அதே மாதிரி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஆர்ட் ஆஃப் லிவிங்ல இவர் வந்து exposed Arvind Kejriwal A A P creation of Congress via media அப்படின்னு ஒரு யூடியூப் விட்டுருக்கிறாரு. இதை பாருங்க, இதுல நிறைய விளக்கங்கள் இருக்கும். அப்புறம் ஜாக்கீர் நாயக்கர் அவர்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாசம் நடந்த இந்த ட்வின் டவர் இடிக்கிறத பத்தி தெளிவா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. Who is behind nine eleven attack in Tamil doctor Zakir Naik அப்படின்னு யூடியூப்ல போய் பாருங்க. ஜாகிர் நாயக் இதை பத்தி தெளிவா பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி Illuminati training video leak leaked அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா இவங்க பிளான் எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் புக் இருக்குதுங்க. இந்த புக்ல படிச்சீங்கன்னா இவங்களோட கம்ப்ளீட் கதை தெரியும். ஆனா பாருங்க, புக்கு படிக்கும் பொழுது அது ஒரு கதை மாதிரி இருக்கும். இது இந்த விஷயம் இலுமினாட்டி அப்படிங்கிற சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க படிச்சா மட்டும்தான் அடுத்த பிளானை பத்தில தெளிவா சொல்லுவாங்க. டாவின்சி கோட் அப்படிங்கிறது இதை பத்தி தான் சொல்லுது, சீக்ரெட் அப்படிங்கிறத பத்தி தான் சொல்லுது. அந்த புக்கு பேரு மூணு புக்குங்க. மைக்கேல் ஹாக்னி அப்படின்னு அவர் எழுதுனது, sorry Mike Hockney, M I K E H O C K N E Y. அந்த புக்கு பேரு the millionaires death club prohibition A. அடுத்தது A R A M G E D A N conspiracy, Armageddon conspiracy, the soul camera அப்படின்னு புதுசா இன்னொரு புக்கு எழுத போறாங்க. The soul S O U L C A M E R A, the soul camera அப்படிங்கிற புக்கு நீங்க இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அந்த புக்கு மட்டும் படிச்சிட்டீங்கன்னா, இந்த நான் சொல்ற இந்த மூணு புக்கும் படிச்சிட்டீங்கன்னா இந்த இலுமினாட்டியோட கம்ப்ளீட் கதை, அதுக்கப்புறம் அவனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும். இதுல காமெடி என்னன்னா, இந்த புக்கு இவங்களே காசு கொடுத்து எழுதுனது, இவங்களை பத்தி இவங்களே எழுதிக்கிறாங்க. பட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்ணு இருக்கிறவங்க மட்டும் தான் எனக்கு எங்களை தெரிவாங்க, காது இருந்தா மட்டும்தான் எங்களை பார்க்க முடியுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதுக்கப்புறம் விகடன் பிரசுரத்துல தமிழ் புக் வந்து இந்த உலகம் இருபது பேருக்கு சொந்தம் அப்படின்னு வேங்கடம் அப்படிங்கிறவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கு வாங்கி ஃபுல்லா முழுசா படிங்க. இதுல ரொம்ப விளக்கமா தெளிவா எல்லா விஷயத்தையும் அழகா போட்டிருக்குது. எல்லா புக்கையும் படிங்க. தயவு செய்து தொடர்புல இருங்க. உடவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அனாட்டாமிக் தெரப்பி ஹீலர் பாஸ்கர், மனசை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு the smell of the mind master Bhaskar, இது உலக அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உலக அரசியல் பீசோ மாஸ்டர். இப்படி பல ரூபத்துல பல விஷயங்களை நாம சொல்லிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் இன்னும் பல விஷயங்களை சொல்லிட்டு இருப்போம். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் நிறைய தேவைப்படுதுங்க. சின்ன பையன் தனியா போராடிட்டு இருக்கிறேன், உதவி செய்யுங்க, கை கொடுங்க, வாங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது. மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராது. எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்னும் பூமி இங்கு பூ பூக்கும். கருவாசல் விட்டு வந்த நாள் தொட்டு ஒரு வாசல் தேடிய விளையாட்டு. கண் திறந்து பார்த்தால் பல கூத்து, கண் மூடிக்கொண்டால் போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை. காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் மரணமில்லை. இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை. கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம். எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று பார்த்தெடுப்போம். அந்த தெய்வ ரகசியம் புரிகிறதே. இங்கு எதுவும் நிலையில்லை கரைகிறதே. மனம் வெட்ட வெளியிலே அலைகிறதே. அந்த கடவுளை கண்டால் அது எனக்கு இது உனக்கு, இதயங்கள் போடும் தனி கணக்கு. அவள் எனக்கு இவள் உனக்கு, உடல்களும் போடும் புதிர் கணக்கு. உனக்கும் இல்லை எது எனக்கும் இல்லை, படைத்தவனே இங்கு எடுத்துக் கொள்வான். நல்லவன் யாரட கெட்டவன் யார், கடைசியில் அவனே முடிவு செய்வான். பழி போடும் உலகம் இங்கே, பலியான உயிர்கள் எங்கே? உலகத்தின் ஓரம் நின்று அத்தனையும் பார்த்திருப்போம். நடப்பவை நாடகம் என்று நாமும் சேர்ந்து நடித்திருப்போம்.
பல முகங்கள் வேண்டும், சரி மாட்டிக்கொள்வோம். பல திருப்பம் தெரியும், அதில் திரும்பிக் கொள்வோம். கதை முடியும் போக்கில் அதை முடித்துக் கொள்வோம். மறுபிறவி வேண்டுமா? La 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 yeah, yeah. Ooh, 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 ooh. Yeah, yeah.